ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வெளிவரும் ஸ்ரீ சக்கர உபாசனை ரகசியம் தொடருக்கு உங்களை வரவேற்கிறோம். உலகில் ஒரே ஒரு நிரந்தர சத்தியம்தான் இருக்கிறது, அதுவே பிரம்ம சத்தியம். அது நம்முள் உள்ள ஆத்மா. ஆனால் மாயையின் திரை காரணமாக அந்த உண்மையை நாம் மறந்து விடுகிறோம். ஸ்ரீ சக்கரம் உபாசனை என்றால் என்ன? இது வெறும் பூஜை அல்ல, இது ஆத்மாவை அறியும் பாதை. உடல், மனம், உலகம் இவை எல்லாம் வெளிப்புற கவசம் மட்டுமே. ஆனால் ஆத்மாதான் மூலசக்தி, அறிவு மற்றும் விடுதலைக்கான வழி. மனம்தான் மூன்று விதமாக பிரிகிறது. நான் என்பது அகம், கடவுள் என்பது ஆத்மா, பிரபஞ்சம் உலகம். ஆனால் ஸ்ரீ சக்கர தியானம் மூலம் நாம் இந்த மாயை உடைத்து ஆத்ம சுத்த சைத்தன்யத்தை அடைகிறோம். இதுவே பந்த மோட்சம், பந்தங்களிலிருந்து விடுதலை. இன்று தொடங்கும் இந்த தொடரில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஸ்ரீ சக்கர உபாசனையில் மறைந்திருந்த ஞானம், ரகசிய பூஜை முறைகள், ஆத்ம சுத்தியின் வழிகள் அனைத்தும் துளி துளியாக உங்களிடம் கொண்டு வருகிறோம். தியானியுங்கள். ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ சக்கரமே விடுதலைக்கான பாதை. அடுத்த திங்கட்கிழமை இன்னும் ஆழமான ரகசியத்தை பகிர்கிறோம். தொடர்ந்து பார்த்துக் கொள்ளுங்கள். ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக.